வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசுமுறை பயணமாக இன்று அமெரிக்கா செல்கிறார். தமிழக தொழில் வளர்ச்சிக்காக பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்ப்பு. திமுக எம்பி தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கு சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு ஆஜராகிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. சனாதனத்திற்கு மாற்று பௌத்தம்தான். தமிழ்நாடு பௌத்தர்கள் சங்க பேரவை சார்பில் நடந்த விழாவில் விசிக தலைவர் திருமாவளவன் பேச்சு. வங்கக்கடலில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். மூன்று கட்டங்களாக நடைபெறும் ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் பதினைந்து பேர் அடங்கிய முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது பாஜக. கட்சியின் கொள்கை குறித்து பேச கங்கனா ரணாவத்திற்கு அனுமதி இல்லை. பாஜக தரப்பில் அறிக்கை வெளியீடு. கேரளாவில் மலையாள நடிகைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை புகார்கள் அதிகரித்து வரும் நிலையில் மேலும் ஒரு நடிகை குற்றச்சாட்டு. எம் எல் ஏ முகேஷ், இடைவேளை பாபு, ஜெயசூர்யா, மணியன் பிள்ளை ராஜு ஆகியோர் மீது பாலியல் புகார். இனி விரிவான செய்திகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசுமுறை பயணமாக இன்று அமெரிக்கா புறப்பட உள்ளார். சென்னையில் இருந்து புறப்பட்டுச் செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதினேழு நாட்கள் அமெரிக்காவில் பயணம் செய்ய உள்ளார். இந்த பயணத்தில் சான் பிரான்சிஸ்கோவில் உலகின் முன்னணி நிறுவனங்களின் பிரதிநிதிகளை சந்தித்து தமிழகத்தில் தொழில் தொடங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுக்கவுள்ளார். முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தில் தமிழக தொழில் வளர்ச்சிக்காக பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் திமுக சார்பில் அமைக்கப்பட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் கே என் நேரு, ஏ வ வேலு, உதயநிதி ஸ்டாலின், தங்கம் தென்னரசு ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் ஆதி திராவிடர் நல அணி, விவசாய அணி, விவசாய தொழிலாளர் அணி ஆகிய அணிகளுடன் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை நடத்தியது. கட்சி ஆரம்பித்தவர்கள் எல்லாம் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கூறியுள்ளார். எம்ஜிஆர் பங்காளி சண்டையில் பாகப்பிரிவினை எடுத்துச் சென்றார் என்றும், யார் கட்சி ஆரம்பித்தாலும் ஓரிரு அமாவாசைகளுக்கு மட்டுமே தாங்குவார்கள் என்றும் அவர் கூறினார். புலியை பார்த்து பூனை சூடு போட்டது போல தற்போது கட்சி ஆரம்பிக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
காங்கிரஸ் திராவிட கட்சிகளுக்கு அடிமையாக இருப்பதாக கூறியிருக்கும் அண்ணாமலை நாவை அடக்கிக் கொள்ள வேண்டுமென காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை எச்சரித்துள்ளார். பதினெட்டு சதவீதம் வாக்கு வங்கியை பெற்றதாக சொல்லும் அண்ணாமலை எந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு என சொல்ல முடியாது என்பதை நேற்று மழையில் முளைத்த காளானாக இருக்கிற அண்ணாமலை அறிந்திருக்க வாய்ப்பில்லை எனவும் விமர்சித்துள்ளார். திராவிட இயக்கங்களோடு காங்கிரஸ் சுயமரியாதையோடு கூட்டணி வைத்ததாக குறிப்பிட்டவர் அண்ணாமலை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் மக்கள் கொடுக்கும் மரண அடியால் திருத்தப்படுவீர்கள் எனவும் எச்சரித்துள்ளார். பிளிப்கார்ட் பெயரை பயன்படுத்தி பதினெட்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்த கால் சென்டர் உரிமையாளரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். தேனி மாவட்டம் சிந்தலச்சேரியைச் சேர்ந்த அருள் பிரகாசத்தை பிளிப்கார்ட் இணையதள பெயரில் தொடர்பு கொண்ட நபர் ஒருவர் சுமார் பதிமூன்று லட்சம் மதிப்புள்ள மகேந்திரா எஸ்யூவி கார் பரிசு விழுந்திருப்பதாக கூறி வலை விரித்துள்ளார். இதனை நம்பிய பிரகாசத்திடம் இருந்து வரி கட்ட வேண்டும் என கூறி பதினெட்டு லட்சம் ரூபாய் வரை பதினோரு வங்கிக் கணக்குகள் மூலம் அந்த நபர் பெற்றதாக தெரிகிறது. இறுதியில் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த பிரகாசம் தேனி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். விசாரணையில் டெல்லியில் கால் சென்டர் நடத்தி வரும் ரோஹித்குமார் என்பவர் மோசடியில் ஈடுபட்டது தெரியவர அவரை கைது செய்தனர். பாலியல் வன்கொடுமை குற்றங்களுக்கு மரண தண்டனைதான் ஒரே தீர்வு என இயக்குநர் அமீர் தெரிவித்துள்ளார்.
சமீபத்தில் நடந்த ஒரு சிறுமியுடைய பாலியல் கொடுமை இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப ஏற்கவே முடியாது. தண்டனை கடுமையாக்கப்படும். இந்த இந்த ஒரு விஷயத்தில் தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், வளைகுடா நாடுகளைப் போல அரபு நாடுகளைப் போல சட்டங்களை கடுமையாக்குங்கன்னு சொல்கிறது. மரண தண்டனை தான் இதற்கான சரியான தீர்வு. இங்கே உடனே சமூக ஆர்வலர்கள் வருவாங்க, மனிதநேய காவலர்கள்லாம் வருவாங்க, வந்து நின்றுக்கிட்டு அதெல்லாம் வந்து மரண தண்டனை தூக்கு தண்டனை ரத்து செய்யுங்க. இந்த மாதிரியான குற்றங்களுக்கு பின்ன என்ன தண்டனை கொடுக்க முடியும் சொல்லுங்கள் நீங்கள்.
திமுக எம்பி தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கின் விசாரணைக்காக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று நேரில் ஆஜராக உள்ளார். மக்களவைத் தேர்தலின் போது தொகுதி மேம்பாட்டு நிதியை மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன் முறையாக செலவிடவில்லை என இ பி எஸ் குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு மறுப்பு தெரிவித்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தயாநிதி மாறன் அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. நடிகர் ரஜினிகாந்தும் அமைச்சர் துரைமுருகனும் பரஸ்பரம் விமர்சித்துக் கொண்டது சர்ச்சையான நிலையில் இருவரும் நண்பர்களாக தொடர்வோம் என விளக்கமளித்துள்ளனர். துரைமுருகனை பழைய மாணவர் என ரஜினிகாந்த் கூற, மூத்த நடிகர்கள் வயதாகியும் நடிப்பதால் சினிமாவில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை என துரைமுருகன் பேசினார். இந்நிலையில் துரைமுருகன் என்ன சொன்னாலும் தான் வருத்தப்பட மாட்டேன் என ரஜினிகாந்த் கூறியுள்ளார். நகைச்சுவையை பகைச்சுவையாக பார்க்க வேண்டாம் என துரைமுருகன் தெரிவித்துள்ள நிலையில் சர்ச்சை முடிவுக்கு வந்துள்ளது.
மதுரை மீனாட்சியம்மன் கோவில் அதிகாரிகள் பக்தர்களிடம் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டுமென நடிகை நமிதா தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் தான் ஹிந்து என்பதற்கான சான்றிதழை காண்பிக்குமாறு கோவில் அதிகாரி அவமரியாதையாக நடந்து கொண்டதாக நமிதா குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக பேட்டியளித்த அவர், இந்து மதத்திற்கு சான்றிதழ் இருக்கிறதா என்பது தனக்கு தெரியாது என்று கூறினார். தான் கடுமையாக நடந்து கொள்ளவில்லை என்றும் முடிந்தால் நிரூபியுங்கள் என்றும் தெரிவித்தார். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வடக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே காதலியை திருமணம் செய்ய வலியுறுத்தி கிணற்றில் ஐந்து முறை குதித்த இளைஞர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளார். விஜய் என்பவரும் துர்காதேவி என்பவரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விஜய் மதுபோதையில் துர்காதேவியை திருமணம் செய்து கொள்ள அழைத்ததாக கூறப்படுகிறது. இதற்கு துர்காதேவியின் குடும்பம் எதிர்ப்பு தெரிவிக்க கிணற்றில் மதுபோதையில் நான்கு முறை விழுந்து விஜய் தற்கொலை செய்து கொள்ள முயன்றார். தொடர்ந்து ஐந்தாவது முறையும் குதித்து மேலே வர முடியாமல் அவர் தவித்த நிலையில் தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். பாஜகவின் கொள்கை குறித்து பேச அக்கட்சியின் எம்பி கங்கனா ரணாவத்திற்கு அனுமதி இல்லை என பாஜக தலைமை உத்தரவிட்டுள்ளது. கங்கனா ரணாவத் வெளியிட்ட பதிவில் பஞ்சாப் விவசாயிகள் போராட்டத்தில் பாலியல் தொல்லைகளும் கொலைகளும் நடந்ததாக குற்றம் சாட்டியிருந்தார். இது சர்ச்சையான நிலையில் அவரது கருத்தில் உடன்பாடு இல்லை என பாஜக தலைமை அறிக்கை வெளியிட்டுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற கருத்துக்களை வெளியிடக்கூடாது என கங்கனா ரணாவத்திற்கு பாஜக கட்டுப்பாடு விதித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி பதினைந்து பேர் அடங்கிய முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. செப்டம்பர் பதினெட்டு, இருபத்தைந்து மற்றும் அக்டோபர் ஒன்று என மூன்று கட்டங்களாக அங்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. முதல் கட்ட தேர்தல் இருபத்தி நான்கு தொகுதிகளில் நடைபெறவுள்ள நிலையில் நாற்பத்தி நான்கு வேட்பாளர்கள் அடங்கிய பட்டியலை வெளியிட்ட பாஜக பின்னர் திரும்ப பெற்றது. தொடர்ந்து பதினைந்து வேட்பாளர்கள் அடங்கிய முதல்கட்ட பட்டியலை பாஜக வெளியிட்டது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் தேசிய மாநாட்டு கட்சிகள் இடையே தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. தொகுதி பங்கீடு தொடர்பாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் உள்ளிட்டோர் ஸ்ரீநகரில் ஃபரூக் அப்துல்லா, ஓமர் அப்துல்லாவுடன் ஆலோசனை நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஃபரூக் அப்துல்லா, தேசிய மாநாட்டு கட்சி ஐம்பத்தோரு தொகுதிகளிலும் காங்கிரஸ் முப்பத்தி இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிடுவது என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கு விசாரணையில் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சஞ்சய் ராயிடம் உண்மை கண்டறியும் பரிசோதனை நடத்தப்பட்டது. விசாரணையின் போது சஞ்சய் ராய் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக சிபிஐ வட்டார தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பவத்திற்கு முன் கொல்கத்தா ரெட் லைட் ஏரியாவிற்கு அவர் சென்றதாகவும், செல்லும் வழியில் பெண் ஒருவருக்கு அவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மகாராஷ்டிராவில் பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்ட முப்பத்தைந்து அடி உயர சத்ரபதி சிவாஜி சிலை கனமழையால் உடைந்தது. சிந்துதுர்க் பகுதியில் கடந்த ஆண்டு டிசம்பரில் சத்ரபதி சிவாஜியின் சிலையை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். அந்த பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் சத்ரபதி சிவாஜி சிலை உடைந்து விழுந்து சுக்கு நூறாகியுள்ளது. திறக்கப்பட்ட எட்டு மாதங்களிலேயே சிலை உடைந்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தெலங்கானாவில் ரயில் தண்டவாளங்களுக்கிடையே பெண்ணின் கால் சிக்கிக் கொண்ட நிலையில் சாதுரியமாக செயல்பட்ட அப்பெண் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். நவான்கி ரயில் நிலையம் அருகே தண்டவாளத்தை கடந்த பெண் ஒருவரின் கால் தண்டவாளங்களுக்கிடையே சிக்கிக் கொண்டது. அதே நேரத்தில் அந்த வழியாக சரக்கு ரயில் வந்த நிலையில் ஆபத்தை உணர்ந்த பெண் ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் தண்டவாளங்களுக்கிடையே தன்னுடைய உடலை குறுக்கி படுத்துக் கொண்டார். இதனால் அவர் மீது மோதாமல் அந்த சரக்கு ரயிலின் அனைத்து பெட்டிகளும் கடந்து சென்றன. மதராசப்பட்டினம் படத்தின் நடிகையான எமி ஜாக்சன் ஹாலிவுட் நடிகர் எட்வர்ட் ஸ்விகை திருமணம் செய்துள்ளார். இத்தாலியில் உள்ள காசோலோ டி ரோகோ நகரில் இவரது திருமண நிகழ்ச்சி நடைபெற்றது. திரைப்பட இயக்குநர் விஜய் திருமணத்தில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியுள்ளார். லடாக்கில் புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்படுவது சிறந்த நிர்வாகம் மற்றும் வளர்ச்சியை நோக்கிய முக்கிய நடவடிக்கை என பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். லடாக் யூனியன் பிரதேசத்தில் புதிதாக ஐந்து மாவட்டங்கள் உருவாக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவித்துள்ளார். ஜான்ஸ்கர், திராஸ், ஷாம், நூப்ரா மற்றும் சாங்தாங் என ஐந்து மாவட்டங்கள் உருவாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் நகரில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் அப்பகுதி முழுவதும் வெள்ளக்காடாக காட்சி தருகிறது. சாலைகளில் இடுப்பளவுக்கு மழைநீர் தேங்கியிருப்பதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். நகரின் பெரும்பாலான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து இருப்பதால் வாகன போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வல்சாத் பகுதியில் கர்ப்பிணி பெண்ணை படகு மூலம் மீட்ட குழுவினர் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஹேமா கமிட்டியின் அறிக்கை வெளியானதைத் தொடர்ந்து மலையாள நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் மீது பாலியல் புகார்கள் குவிந்து வருகின்றன. பட வாய்ப்பு ஏற்படுத்தி தருவதாக கூறி நடிகர் பாபுராஜ் பாலியல் வன்கொடுமை செய்ததாக மலையாள இளம் நடிகை ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். மலையாள நடிகைகள் கீதா விஜயன் மற்றும் ஸ்ரீதேவிகா ஆகியோர் திரைப்பட இயக்குநர் துளசிதாஸ் துன்புறுத்தியதாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர்.
துபாய்க்கு மாற்றப்பட்டுள்ள மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான புதிய அட்டவணையை ஐ சி சி வெளியிட்டுள்ளது. இதன்படி துபாய் மற்றும் ஷார்ஜாவில் அக்டோபர் மூன்று முதல் அக்டோபர் இருபதாம் தேதி வரை போட்டிகள் நடைபெறவுள்ளன. இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உள்ளிட்ட பத்து அணிகள் இந்த தொடரில் பங்கேற்க உள்ள நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போட்டி அக்டோபர் ஆறாம் தேதி துபாயில் நடைபெறவுள்ளது. இந்திய கிரிக்கெட் வாரியமான பி சி சி ஐயின் அடுத்த செயலாளராக டெல்லி கிரிக்கெட் சங்க தலைவர் ரோஹன் ஜேட்லி தேர்வு செய்யப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. பி சி சி ஐயின் தற்போதைய செயலாளராக உள்ள ஜெய்ஷா ஐ சி சி தலைவராக உள்ளதாக கூறப்படுகிறது. அவரது பதவிக்கு மறைந்த மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லியின் மகனும் டெல்லி கிரிக்கெட் சங்க தலைவருமான ரோஹன் ஜேட்லி நியமிக்கப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. லெஜண்ட்ஸ் லீக் கிரிக்கெட் தொடரில் விளையாட இருப்பதாக ஷிகர் தவான் அறிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் அதிரடி ஓபனர் ஷிகர் தவான் சில நாட்களுக்கு முன்பு சர்வதேச மற்றும் உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வை அறிவித்தார். இந்நிலையில் கிரிக்கெட்டை விட்டு தன்னால் விலக முடியாது என்றும் ஜாம்பவான் வீரர்களுடன் மீண்டும் விளையாட இருப்பதை எதிர்நோக்கி இருப்பதாக தவான் தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்று திரும்பிய தமிழக வீரர் வீராங்கனைகளுக்கு தமிழ்நாடு தடகள சங்கம் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. சென்னை நேரு விளையாட்டரங்கில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் வீரர் வீராங்கனைகளுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் பயிற்சியாளருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாயும் வழங்கி சங்கத்தினர் கௌரவித்தனர். தமிழக அரசு தங்களுக்கு ஊக்கமளித்ததாக வீரர் வீராங்கனைகள் தெரிவித்தனர். பாரா ஒலிம்பிக் தொடர் ஓட்ட ஜோதி பிரான்சை வந்தடைந்தது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நாளை முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை பாரா ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. இதையொட்டி ஏற்றப்பட்ட தொடர் ஓட்ட ஜோதி இங்கிலாந்தில் இருந்து பிரான்ஸ் வந்தடைந்தது. பிரான்சில் நடந்த பாரா ஒலிம்பிக் ஜோதி தொடர் ஓட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஜோதியை வரவேற்றனர். பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் பந்தை ஆத்திரத்தில் வீசிய வங்கதேச வீரர் ஷகிப் அல் ஹசனுக்கு ஐ சி சி அபராதம் விதித்துள்ளது. ராவல்பிண்டியில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியின் போது ஷகிப் அல் ஹசன் திடீரென ஆத்திரமடைந்து பந்தை பாகிஸ்தான் வீரர் ரிஸ்வானை நோக்கி வீசினார். இதையடுத்து நடுவர் ஷகிப்பை எச்சரித்தார். இந்நிலையில் விதிகளை மீறி செயல்பட்ட ஷகிப் அல் ஹசனுக்கு போட்டி கட்டணத்தில் பத்து சதவீதம் அபராதம் விதித்து ஐ சி சி நடவடிக்கை எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசுமுறை பயணமாக இன்று அமெரிக்கா செல்கிறார். தமிழக தொழில் வளர்ச்சிக்காக பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்ப்பு. திமுக எம்பி தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கு சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு ஆஜராகிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. சனாதனத்திற்கு மாற்று பௌத்தம்தான். தமிழ்நாடு பௌத்தர்கள் சங்க பேரவை சார்பில் நடந்த விழாவில் விசிக தலைவர் திருமாவளவன் பேச்சு.
வங்கக்கடலில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். மூன்று கட்டங்களாக நடைபெறும் ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் பதினைந்து பேர் அடங்கிய முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது பாஜக. கட்சியின் கொள்கை குறித்து பேச கங்கனா ரணாவத்திற்கு அனுமதி இல்லை. பாஜக தரப்பில் அறிக்கை வெளியீடு. கேரளாவில் மலையாள நடிகைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை புகார்கள் அதிகரித்து வரும் நிலையில் மேலும் ஒரு நடிகை குற்றச்சாட்டு. எம் எல் ஏ முகேஷ், இடைவேளை பாபு, ஜெயசூர்யா, மணியன் பிள்ளை ராஜு ஆகியோர் மீது பாலியல் புகார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.